வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். I hope எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் காலையில் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிலேருந்து ஒம்பது முப்பதுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி நூறுரூவாய் கட்டண தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. பொது தரிசன வரிசையை கம்பேர் பண்ணும்போது நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை மணி நேரம் தாராளமாகலாம். மதியத்துக்கு மேலே வர்றீங்கன்னா வழக்கம் போல ஒரு மூணு மணிக்கு மேலே வாங்க, பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் நார்மலாக ஆயிடுவாங்க. நாளை மற்றும் நாளை மறுநாள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க. நம்ம கோயிலுக்கு போக முடியாத நாட்கள்லையும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருந்தாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. நேற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அதுவும் இல்லாமல் கிருத்திகை வேறு, அதனால பக்தர்கள் கூட்டம் நைட்டு வரைக்கும் குறையவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. கடந்த ஒரு ஒரு வாரமாக மெசேஜ் மற்றும் கமெண்ட்ஸுக்கு சரியாக ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். அதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன் அண்ட் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வைரல் ஃபீவர் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ஒரு வாரம் ஓடிட்டு வேகமாக. இனி வரக்கூடிய நாட்களில் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அனுப்பக்கூடிய மெசேஜ் மற்றும் கமெண்ட்ஸுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ரீப்ளை பண்ண ட்ரை பண்ணுற மக்களே. தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.